இலங்கையில் பதினாலு மாவட்டத்தில் நடந்து கூட இப்படி கலைக்கல.
தமிழ் புரோக்கு பூ கொடுத்த பெண்கள்.
பைக்கில் நான் வரல.
ஹேண்ட்ஷேக் கொண்டு கொடுக்கும். எல்லோருக்கும் வணக்கம்.
எங்களோட நாற்பத்தி ஓராவது நாள் நாற்பத்தி ஓராவது நாளாக நாங்கள் எங்கே போக போகிறோம்னு சொன்னால், எங்களை ஒரு சகோதரர், வணக்கம், எப்படி சு ஒரு சகோதரர் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை அதாவது மதிய உணவுக்கு இன்வைட் பண்ணியிருந்தவர். அதுக்காண்டி தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். ஓகே, போய்க்கு என்ன நடக்குது எல்லாம் உங்களுக்கு காட்டுறோம். சரி, இன்றைக்கு வேறு வேலை தான் நாங்கள் நிற்கிறோம், வேறு வேலையில். இவர் தான் இந்த ஐபிஎல் அதுக்கு அந்த அம்பியர் அம்பியர் ஆளை பார்த்துறீங்களா?
ஐபிஎல் அம்பிகா
ஓகே, அங்கே தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கோம். அந்த குச்சிகள் குச்சிகளில் தான் போய் கொண்டிருக்கோம். என்ன குச்சிகள் சந்திகள் எல்லாம் கடந்து தான் போய் கொண்டிருக்கோம். அங்கே நண்பன் போன மாதிரி நான் மாற போகிறோம். இல்லை கிளறடா அப்பா வந்துட்டேன் ஒன்டேண்டேல இண்டே மாறிடுவேன்.
அது ரெண்டே மாறி போகும். கருப்பாக மாறும்.
அப்போ நான் உன்னை மாதிரி மாற்ற போகிறேன். நீ கரப்பா மாத்தின நீ அப்போ உண்டு செய்வோம். உங்கள் போக வேண்டாம், இங்கே போக வேண்டாம், சலனும் போக வேண்டாம், சரியோ?
கருவங்க போயில கருப்புடை வாங்கி அடிக்க.
என்னென்ன கருப்பா மாத்திரம் சொல்லாவும்? கருப்பு டை ஒன்று வாங்க வேண்டாம், கருப்பு டை நாங்கள் வண்டி அடிக்கலாம். என்ன
ஓ, கருப்புடையை வாங்கி போட்டு மண்டை உள்ளாத்து போட்டு மனுஷராக மாறப்போ
ம் மனுஷர். ஆனால் அது ஒன்றும் பண்ணாம உண்ட மேலே எனக்கு தாரா, எந்த மேலே தாரான்னு கிளர் மாறிடும்.
முட்டை அடிக்க போகுது.
ஆ இல்லை, உண்டு எனக்கு தா, இல்லாட்டி அதில் போய் எடுத்து கையால் கழுவி அப்படி அப்பி விடு.
ம், இந்த முடிய கழுவி
ஓ எனக்கு அப்பி விடு. அடே தம்பி சோமா இருக்கிறியோடா.
தண்ணியால் இல்லாட்டி வாங்க, ரெண்டு பேரும் தலையை தாங்க, தலையோட சரியா வாங்க, ஆட்டோவில் ஏற்றி கொண்டு விட்டுருவோம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இதில் நாங்கள் போகிற ரோட்டில் இருக்கிற முக்காவாசி வீடு எல்லாமே மேல்மாடி வீடாக தான் இருக்குது. இங்கே திரும்பி பாருங்க, முழுக்களுமே ஏதாவது மேல்மாடி வீடு, கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு வீதம் மேல்மாடி வீடாக தான் இருக்குது இந்த இடத்துல.
உங்களோட சனா சானு சானு வந்துதா?
எப்படி இருக்கீங்க?
வீடியோ பார்த்தேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
Hello Tamil bros,
வணக்கம்.
இங்கே போறோம்.
எப்படி
இல்லை இன்றைக்கு எலெக்ஷன்.
இல்லை, எலெக்ஷன் முடியும்.
இன்றைக்கு எங்க திருமலை போறீங்களா?
ஓ இன்றைக்கு போகிறோம். என்ன?
இன்றைக்கு அந்த ப்ரேயர் டைம்
ஓ ஓகே
ஓகே.
என்ன சொல்கிற இந்த பள்ளியை?
வட்டக பள்ளியா?
வட்டக பள்ளி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜும்மா நடக்கும், ஆனால் ஐந்து நேர தொழுகை நடக்கும். பாருங்க என்ன மாதிரி ஒரு தோற்றத்தில் இருக்குன்னு பாருங்க இந்த பள்ளி. இங்கே கூடுதலாக எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜேம்ஸ் பிஸ்னஸ் தான் செய்து கொண்டிருக்கணும்.
சரியா வந்துட்டீங்கண்ணா, வாங்க.
ஓ
ஆ, இல்லை, திருப்பவழிக்கிட்டு.
இதான் திருப்பதிக்கு இந்த
ஓ, இங்கே நேர் வீடு இல்லை.
ஆ வணக்கம், சலாம் அலைக்கும்.
என்ன வலைக்கம் சலாம்.
நல்லா இருக்கேன்.
All good bro. எப்படி பயணம்?
சூப்பராக போய் கொண்டிருக்குது.
அப்படியா? Right right, okay.
ம் ஆ ம்
இது பள்ளி போகிற பயணம். ஓ டைம் சரி. ஓகே. சரியா லொகேஷனில் வந்துட்டீங்கன்னா வா உட்காருங்க.
ஆ
நான் பள்ளி போயிட்டு நமாஸ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஓகே, சரி, ஓகே ஓகே.
இப்போ நீங்கள் வரும்போது நான் பள்ளி போகிற டைம் தானே, யாரும் நின்று பேசுறதுக்கு டைம் இல்லை.
இல்லை பேசினாங்க.
டக் டக்குன்னு எல்லாம் போகிறோம், பேசிட்டு பேசிட்டு ஓடிடுவாங்க.
ம்
இந்த அந்த பள்ளி போயிடும் தானே, உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த ஜும்மா தானே? இந்த ஜும்மா
இன்னைக்கு ஜும்மா நாள், ஓ விசேஷமான நாள், எல்லூட்லேயும் விசேஷமாக
வெள்ளிக்கிழமை
ம்
இருக்கும். தொழுது உடனே சாப்பாடு தான் எல்லாரும் ஓடுறது.
ம்
நாங்கள் இப்படி ஜாமியாக பார்க்க போவோம். நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்.
ம்
யார்ட்டையும் பெர்மிஷன் எடுக்கல, நான் இப்போ பேசி பேசி
நன்றி அண்ணா.
அந்த டயருக்கு பெஸ்ட்டுக்கு ஐஸ்கிரீமே சாப்பிடுங்க. கையை காட்டு மிஸ்டேக் வாங்க. நானாக்கள் இல்லைங்க, தம்பிங்கிற வாங்கிக்கோங்க.
தம்பி காய்ச்சலா?
அவன் முகம் சோர்ந்துட்டு நல்லா
யாருக்கும் ஏலா மறந்துட்டேன்.
நீ கொண்டு போகணும் போல எடுத்துட்டீங்க.
ஐயோ,
காலையில் வந்த ஃப்ரெஷ் இல்லை இப்போ முகத்து.
இல்லை, இன்றைக்கு போக டயர்ட் ஆகிட்டேன் அவருக்கு. வயிற்றுக்கு மட்டும் பண்ணி செஞ்சிருவாங்க.
இங்கே நடக்கிறல்ல தானே, அப்போ சாப்பிடலாம்.
பருப்பு கறி, அது கிழங்கு ரோஸ்.
நீங்களும் இருங்கோ,
ஓ வந்துடுவேன்.
இப்போ எல்லாரும் இருந்தால் தானே சாப்பாடு வாங்கிருப்பேன். சாப்பாடு போட்டேன்.
அவரு போடும், இவர் போடலை.
இன்னும் ஓடலை.
அவர் வேற எங்கேயோ யோசனை நிற்கிறாரு.
அவர் வீடியோவில் இருக்கார். அவர் ஒரு ஃபோமு போகிறார்.
யாருக்குமே சொல்லாம ராஜ்யமா அப்படி இல்லாட்டி எங்க வீட்டுல சரி பெருசாயிடும், எல்லாரும் வந்துடுவாங்க.
எல்லாரும்
கோல் வருது, எல்லாரும் வந்துடுவாங்க.
அருமையாக இருக்கு அண்ணா கறி, அருமையாக இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ இருக்குதேம்மா, வயிறு நிறைய சாப்பிடுங்க.
கண்டிப்பாக அண்ணா. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே மதிய உணவை சாப்பிட்டுட்டு இப்போ இங்கே வேறு வேலையில் ஃபேமஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜாமியான்ற ஒரு இடம் உண்டு. அங்கே தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இங்கால சின்ன பொடியன் வரேன். சின்ன பொடியன் தானடா நீ? சின்ன பொடியன் தானே நீ? ஆ இல்லை, அவன் சின்ன பொடியன் தான்.
இல்ல, என் இஷிரிட வயசு.
உஷிரா? வேற உஷீரா? ஆட்ட உஷிரே நீ? ஆ ஆட்டார் உஷிரடாப்பா நீ?
My friend.
உஷீரா? அப்போ என்னடா இந்த உஷிருவான் அப்படியா?
நாலு பேரும் உயிர்.
அப்பே நீ உயிர் இல்லாமல் இருக்கிற, உயிரோட இருக்கிற.
நாலு பேருமே உயிர்.
நீங்கள் ஆட்ட உசிறு? ஆ நீங்கள் ஆட்ட உசிறு? தம்பின்ற உசிரா?
நான் உம்மாட.
உம்மாண்ட உசிறு. எடுக்கிறோம் அப்படி ஒரு நாற்பத்தொம்பது சிசி போல.
வேறு என்ன முழங்கால் மட்டும்
உங்கள் ஆள் சிரிப்பு சின்ன ஆள்.
ஜாமியாவுக்கு போகிற பாதை என்ன மாதிரி இருக்குன்னு வேறுங்க. அதுக்கு போகிற இருக்கிற எல்லா மதிலுக்குமே ஒரே கலர்லாம் பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்கு வேறுங்க. சொல்கிறேன், ஏதாவது சொல்லுங்கடா தம்பி.
எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நாங்க ஜாமியா அலிமாக்கு பேச்சு ரோட பாருங்க, எவ்வளோ கிளீனா ஈச்சண்டு
எல்லாருக்கும் வணக்கம். நாங்க ஜாமியா எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ஜாமியா நலிமிக்கு பேச்சு ஜாமியா நாங்க நெருங்கிட்டோம், இது கிட்ட வந்துட்டோம்.
போனதானே அடுத்த வீடியோ இன்ஷா அல்லாஹ்.
நீங்க நீ ஜாமியாவுக்கு போயிருக்கியா தம்பி?
முன்ன
ஓ ஆம்,
இப்ப ஃபஸ்ட் டைம் போறேன்.
ஏன் இவ்வளோ ஆழம் போயில
ஆ போத்தி கிடைச்சல.
கிடைக்கலையா? இன்றைக்கு போவோம் வா.
அச்சா இந்த போயிட்டு நிக்கிறோம்.
ஏ நீ ஃபஸ்ட்டு சலாங் தரவே இல்லைன்னு
ஆ
ஆ ஹேண்ட் ஷேக் கொண்டு கொடுக்கும்.
ஆ சிரிச்சமோ சிரிச்சமோ சிரிச்சமோ. ஜாமியா
இது ஜாமியா நலிமியா போர்டு.
இங்கே இருக்குமா?
ஜானியா நலீம், ஜாமியா நலீம், யாமியா நலீம்ஸ்ன்னு சொல்லி இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு வேலையிலேயே முக்கியமான ஒரு இடம் உண்டு. என்ன மாதிரி உள்ளுக்கு இருக்குது, இங்கே என்ன விசேஷம் எல்லாமே அறிஞ்சு சொல்கிறேன்னா அண்ணன் உங்களுக்கு சொல்லுவார். இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் பள்ளி. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு படி படிப்பிக்கிற இடம் இருக்குது. என்ன இங்கே படித்து வர பட்டம் முழு உலகத்துக்குமே பெருமதியானது.
ஓ
இது பார்த்தீங்க நலிமியா நலிமின்னு சொல்லி அப்படியே நாங்கள் மேலே ஏறி போகணும்னு சொன்னால் அப்படி கணக்கு இடங்கள் இங்கால இருக்குது.
நலிமி என்று
இங்கே பாருங்கள், வேறு வேலையில் மிகவும் ஒரு பெருமதியான முக்கியமான இடம் உண்டு. முன்னு பார்த்துட்டு சின்ன இடம் உண்டல்ல நினைச்சது. இது அங்கால ஒரு பெரிய தேசமே இருக்குது. அப்படியே மேலே ஏறி போக போக பெரிய தேசமே இருக்குது.
உள்ள ஒரு கிராமமே இருக்கான்.
ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட கோடி பெருமதியான இடம் தானே.
ஒரு கிராமம், ஒரு ச இங்கே படிக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு தகுதி இருந்தால் போதும். என்ன
ஓ குவாலிஃபைட் முக்கியம்.
ம்
ஹைர் ஹைரா கிடைக்குதா?
சுற்றி பார்க்கறதுக்கு மிகப்பெரிய இடம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே படித்து பட்டம் பெறாரு பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்கு இடங்களில் வேலை செய்யணும், உலகம் பூரா வேலை செய்யணும்.
இதெல்லாம் தானா?
முக்கியமாக எம்பிஎஸ்சி அந்த மாதிரி பெருமதியான இடங்கள் எல்லாம் வேலை செய்து கொண்டிருக்கணும். ஓகே, அப்படியே நாங்கள் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். காட்டுவோம் அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஆ Tamil ப்ரோஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க ரெண்டு பேரும்?
ஆ
Tamil ப்ரோஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க ரெண்டு பேரும்? மூணு பேரும் இல்லை நாலு பேர் என்ன நினைக்கிறீங்க? சொல்லுங்க வேன்,
சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க,
இந்த இவங்க இருந்துட்டீங்க.
நீங்கள் சொல்லுங்க, யோசிச்சு சொல்லுங்க வேணும். சரியா?
வீடி போனி.
என்ற
நீங்க மட்டும் உங்க வீடியோ ஓடி இவங்க எல்லாரும்
எல்லாம் எடுப்பாங்க. அவன் தான் ஃபேமஸ். செல்லி செல்லி
இவர்தான் ஃபேமஸ் செல்வி. எப்படியா?
செல்லி. பாய் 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 மல்லி. நாளை பாபா, நாளைக்கு.
நீங்க தாராவளுக்காய் போறேன்,
ஓ நித்தா நித்தா பாய்.
நான் வாரேன்.
வா வா.
எப்படி டேவிட் ப்ரோ உங்களை பையனங்களா?
Super super, வேற லெவல்.
உங்களோட பையன் சூப்பரா. வேற எங்கட பொடிமார் வேற, எங்கட பொடிமார் வேற.
ஆ அப்படியா?
ஆ செட்டுங்க சைனா ஃபோன் எங்க போமா சாரா ஹாலுக்கு?
ஆ ஆ பைக்கில் நான் வரல, நடந்து தான் போகிறேன்.
வா போ, பைக்கில் போமா? ஏ அப்படியா? வீடியோ போடணுமா?
ஆ
ஓகே.
எங்கே சைக்கிளில் போகிறேன்? இந்த சைக்கிள் லைசன்ஸ் தேவையில்லை என்ன?
இல்ல இல்ல ஒண்ணும் இல்லை.
எல்லாம் குட்டி.
அண்ணா பின்னால் ஒன்று வருது. ஹைபுசான்
உங்கள் அடுத்த நாற்பத்தொம்பது சிசி, அதில் நாற்பத்தெட்டு சிசி, ஒன்றுக்கும் லைசன்ஸ் தேவையில்லை என்ன?
தேவையில்லை.
ஐம்பது.
கொண்டோ கொண்ட எங்கேயா விட்டா வாப்புள்ளுக்கு.
டே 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 வாங்க, வானத்தை பார்த்து விடுங்கடாப்பா.
பதினொன்று
பதினொன்று பதினொன்று. உங்கள் அங்கே ஒரு பதினொன்று, அங்கே ஒரு பதினொன்று. ஒன்று மூன்று எத்தனையாடாப்பா?
ரெண்டு.
ஒன்று மூன்று இருபத்தி ரெண்டு ஒன்று ஒன்று ஒன்று
என்னடாப்பா ஒன்று ஒன்று ரெண்டுடாப்பா? அவன் சொல்கிறான் ரெண்டு ரெண்டு, நீ என்ன ஒன்று ஒன்று?
ரெண்டு
அதுதான் ஒன்று பதினொன்றா?
ஒன்று ஒன்று மூணு மூணு.
எங்கே படிச்ச நீ? எந்த ஸ்கூல்?
ஆ அது போயிட்டா.
ஆளு பேசுறா.
டேய் ஸ்கூல் டேய் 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 ஸ்கூல் பேர் சொல்லாடாப்பா. ஒன்று ஒன்று பதினொன்று சொல்கிறேனே.
ஒன்று மூணு ரெண்டு சொல்லணும் வேணா.
அதுதான் ரெண்டு ஒன்று மட்டும்.
ஐயா
அதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் Beruwala டவுன். நாங்கள் இப்போ கெச்சி மலைக்கு போய் கொண்டிருக்கோம். அந்த பக்கம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கெச்சி மலை இருக்குது. இதுக்காக போனால் அதில் நடுவில் கடல், இடையில இப்போ அதுக்கால போக முடியாது. பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சத்துக்கு முதல் நடந்து வரைக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆக்சிடென்ட் பயந்து போட்டேன்னா. ஆமாம், நல்ல ஆழம் பெருசாக உண்டு மாயிலானாலும் நல்ல இதில் அடிபட்டுட்டு இந்த இடத்துல. ம் அதாவது பின்னுக்கு இந்த அக்காவுக்கு தான் பயங்கரம் அடி வந்துடுது. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கெச் மேலே பீச்சுக்கு வந்துட்டோம். எங்களை பாருங்க, எங்களோட சகோதரங்களை எங்களை வரையினோம். ஓகே, என்ன மாதிரி கெச் மேலே பீச் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
Okay.
Come here. When I was come to Jaffna, you started your journey.
Ah
Nallur, in the Nallur.
ஓவராலே டவுனில் வந்து ஆப்பிட்டு வீடியோ இல்லை பேர் இல்லைன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு வந்து காட்ட போகிறோம்.
பீச்சு போயிட்டு
அது ஹிட்ட போயிடுச்சா?
ஆ இங்கே வாங்க, இங்கே வாங்க.
இப்போ போங்க. ஆ.
இந்த இடங்கள் எல்லாம் பாருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் பிடிச்சு கொண்டு இருக்கணும். சொல்லுங்க ஏதோ.
என்ன சொல்ல
ஆ சொல்லுங்க,
நீ தான் சொல்லணும்.
நீங்கள் தான் சொல்லணும். ஓகே, போயிட்டு வரேன், மேலே பார்த்துட்டு வரேன். வணக்கம் சகோதரர். இங்கே என்னத்துக்காண்டி வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அதாவது இந்த இயற்கையை பார்த்து ரசிக்கலாம், மாதிரி மீன் பிடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ அது எல்லாமே பார்க்க சந்தோஷமாக இருக்கும். அதுக்காண்டியே ஏகப்பட்ட மக்கள் இந்த மாதிரி ஏகப்பட்ட உறவுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டைமில் தான் வெள்ளிக்கிழமையில கூடுதலாக இங்கே வரவேணும். நல்லா ஏன் நல்லா இருக்குது. அதாவது பின்னர் டைமில் இங்கே வேறு அருமையாக இருக்குது. அதாவது அங்கே வந்து அங்கே வந்து கொஞ்சம் நின்றுட்டு போக அதுக்கு ஒரு புத்துணர்ச்சி. என்னடாப்பா அது இருக்குல்ல, எங்களுக்கும் அப்படி தான் இருக்குது. நாங்கள் இங்கே வந்தது புதுசு.
வாடகை நாங்கள் இருக்கிற ஹோட்டல்
எங்கே இருக்குது? எங்கடா இருக்குது?
வாடகை
எங்கே?
வாடகை அது சேர்ச்சு அது சேர்ச்சு சேர்ச்சுக்கு அங்கே ஒரு பில்டிங் சோப்பு சோப்புல தெரியுது பாரு.
ஓண்டா ஓம்டா ஓம் ஓ சிவப்பு சோழனே.
அதுதான் நாங்கள் அது இல்லை.
ஓ அதுதான் என்ன நீந்தி போவோமா இருக்கால?
ஆ இங்கே நீந்தி போயிருக்கலாம் எவ்வளோ வந்தது.
ஓம்டா அவ்வளோ அரும் சுற்றி வந்துருக்கோம் என்ன?
எவ்வளோ சுத்தி வந்து இந்த சேஜி பக்கத்துல இந்த பார் இருக்கு.
ம் ஆ தம்பி டேய், நீ சின்ன வடிவே இல்லை வளர வளர வடிவே என்ன கதை?
ரெண்டுலேயும் ரெண்டுலேயுமே வாடி
எப்படி வேறு வேலை வேறு வேலை சகோதரங்கள் ப்ரோக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறோம்.
சிரிச்ச முகத்தோடு நிக்கிறோம்.
அப்போ எனக்கு யார் தந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேரும். வணக்கம். ஹலோ.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஹாய் தமிழ் புரோக்கு பூ கொடுத்த பெண்கள்.
வணக்கம். எப்படி இருக்கீங்க? Hi hi hi. Ah ah okay bye. இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நைட்டுக்கு சகோதரன் இன்வைட் பண்ணியிருந்தவர் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த ஃபங்க்ஷனை தான் இன்வைட் பண்ணியிருந்தவர். வாரத்துக்கு லேட் ஆகிடுன்னு சொன்னால் அதில் பயங்கரமாக மாட்டிட்டேன்னு சொன்னால் அவர் கொஞ்சம் அது போதில் இருந்தவர். ஆகையால் என்னை விடையில் தண்ணியாக ஜூஸாக குடிச்சிட்டு போவாங்கன்னு சொல்லி கடைசியில் அவற்றை ஆசைக்காண்டி போயிட்டு தான் வந்தது. இப்போ போயிட்டு இருக்கோம், முடிகிற நேரத்தெல்லாம் போய் கொண்டு இருக்கோம் அந்த ஃபங்க்ஷன். ஆ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஃபங்க்ஷன் வந்தாச்சு. ஆனால் முடிகிற நேரத்தில் வந்துருக்கோம். கிட்டத்தட்ட முடிஞ்சு அந்த மாதிரி தான். வாங்கடா.
கூட்டி கொண்டு வந்தால பாடுறான்.
வணக்கம்.
ப்ரோ.
ஆ வர வர
சோந்தானே
சாப்பிட்டு சாப்பிட்டீங்களா? நன்றி.
லேட்டா
யாரு ஊட்டுக்கா இவனா?
பயண வெற்றியோட மேட்டும், பயண வெற்றியோட மேட்டும்,
நன்றி.
ஓகே, இன்ஷா அல்லாஹ். சரி.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டோம். இங்கே அதாவது எல்லாருமே கூட்டமாக ஒன்றாக ஒற்றுமையாக சேர்ந்து தான் சாப்பிடுவாங்க.
பிளேட்ல இருக்கு.
ஆ கொட்டுங்க கொட்டுங்க கொட்டு கொட்டுங்க கொட்டுங்க.
சரி ஓகே.
எங்க போயிட்டாங்க? இப்போ எல்லாருமே ஒன்றா சேர்ந்து சாப்பிட போகிறோம். பாருங்க இங்கே சாப்பாடு வந்துட்டுது.
ஆ
டேய், எலும்பு மட்டும் அவன்கிட்ட விட்றா.
ஹலோ,
எலும்பு சாப்பிட்றா, அடிப்பா சாப்பிடு சாப்பிட்றா.
என்ன என்ன பசி இல்லை.
மூணா என்ன மாதிரி இருக்கு? இப்படி போய் சாப்பிட்டீங்களா இங்க?
வேற என்ன நானா
ஆ இப்படி ஆ ஆ
இது உங்களோட தெரியும் தானே, யார் சொல்றதை விட அன்பு.
சரி
என்னது அன்பு?
அண்ணா கவனிக்க பாத்தீங்களா தம்பிக்கு?
தம்பி, என்ன மாதிரி உங்களுக்கு சாப்பாடு?
சாப்பாடு
இங்க
சூப்பர் சாப்பாடா, வேற லெவல். எங்க எங்க நாலு
பாகிஸ்தான் இப்படி என்ன மாதிரி அனுபவம் இருக்கா?
ஐயா பாரு என்னோட அண்ணா.
எங்க நாலு உசிரோட சாப்பிட்ற, எங்க நாலு உசிரோட சாப்பிட்ற, வேற லெவல்.
ஆ ஆ கபிலாஸ் கபிலாஸ் சாப்பாடு என்ன மாதிரி? சாப்பாடு
சாப்பாடு எப்படி கேட்கிறாரா? சாப்பாடு எப்படி கேட்கிறாரா?
தக்காளி தக்காளி கதையை சொல்லி போடுப்போம்.
ஒரு ஆங்கிள் மாறப்பா ஆள் வாதிய போட்டு.
வேற லெவல்.
நான் இலங்கையில் பதினாலு மாவட்டத்தில் நடந்து கூட இப்படி கலைக்கல. இதில் சாப்பிட்டு சரியாக களைச்சி போட்டேன்.
பதினாலு மாவட்டமா?
This is a hot selling portable
இந்த செட் அப்படியே டிக்டாக்ல வரணும்.
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, இப்போதான் வயிறை முட்டாமல் சாப்பிட்டேன் நாங்கள்.
ஆ
அது பத்தாதுண்டு அண்ணாண்ட போட்டு கோப்பி குடிக்க வந்துக்கிறோம்.
ஆ
அடுத்தது அங்கே பின்னாடி இருக்கிற போட்டு புட்டும் ஆர்டர் செய்து சாப்பிடுவோம்.
புட்டு கேட்டு தானே, புட்டு கேட்டு புட்டு கொண்டு வரல, புட்டு கேட்டு தான் சொல்றேன்.
ஆ
வாங்க ப்ரோ,
புட்டு எங்க இப்போ?
புட்டாங்க நீத்து பாட்டிய வீட்டில் யாழ்ப்பாணமா புட்டை வச்சுதான் அண்டையோட நீ புட்டு கேட்க போறாங்க.
யாழ்ப்பாணத்தில் புட்டு சாப்பிட மாட்டோம்.
வேற எங்கேயும் போனால் புட்டு தான். சம்மன் ராவன் பாட்டு கேட்டு நடந்து தெரியும் எனக்கு.
பாட்டு கேட்கலாமா அதில்?
நீ தந்தா என்ன பாட்டு கேட்டு
ஆடா தம்பி, தம்பி பாட்டு கேட்கலாமா அதில்?
ஆனால் கேட்கல.
ஜாஜி.
சார்ஜ் இல்லை. அப்போ சும்மா ஸ்டைலுக்கு தான் உங்களுக்கு தெரியுதா என்ன?
இங்கே ஒன்று என்ன சார்ஜர் இருக்குது? என்ன சார்ஜர்? என்ன சார்ஜர் இருக்குது? Type C iPhone.
ஸ்டைலுக்கு இல்லை அவ்வளோ.